கேட்றா
ஆமா
அக்கா
ம்
அக்கா,
அவங்க அப்பா வெளுத்து வாங்குறத புள்ள பாவமா பார்த்துக்கிட்டு இருக்கு.
வாடுங்கடா.
ஏண்டா என் பிள்ளை இப்படி பாக்குதே, இப்படி தனியா திங்கிறீங்களே, உங்களுக்குலாம் வயிறு வலிக்காதா? இங்க ஒருத்தி வேற புடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறா.
தூக்கி தரவா?
ம்
உனக்கு கிடையாது,
என் பிள்ளை பாவம்டா, அதுக்கு எதாவது அங்க பாரு.
உனக்கு கிடையாது.
அவன் திங்கிற டயத்துல உங்களுக்குலாம் ஒரு பிளேட் இருக்காது.
நம்ம எல்லாம் சேர்ந்து அதுக்காக தான் சக்கரை
இங்க பாத்தீங்களா?
என்னது அது?
நண்டு நெத்திலி
நீ என்னடா சாப்பிட்ற?
நண்டோட கை.
இங்க ஒருத்தன் பர்ஃபார்மன்ஸ் தான்
உடச்சி கொடுத்துட்டு இருக்கேன்.
ரொமான்ஸ்
நண்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நண்டு அவளே சாப்பிடுவா, கொடு. கடிச்சு மென்னு துப்பி கொடுக்காத.
சங்கரா ஒண்ணு பாறை சாப்பிடணும்.
அடுத்த ரவுண்டு எறா.
கடம்பா
ஆ
கடம்பா.
மச்சான் ஒரு தலையை கொடு. தலை இல்ல.
அவன் தலையதாண்டா இனிமே அவன் கழட்டி தரணும்.
என்னம்மா கேட்டா?
வேற என்ன வரணுமா?
இப்படி எனக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. எதுலையுமே ஒன்றும் கட்டி
உடடா.
அக்கா இது ஒரு போட்டோ எடுங்க அப்படியே.
கனகா அதுல புட்டு உள்ளுக்குள்ள இருந்து உதிக்கு.
இரு இரு,
சரி, நீ நீ இன்னொன்று பண்ணு.
எடுத்துட்டீங்களாக்கா?
இப்போ நீ அனுப்புன பத்தாயிரத்தை
இந்தா நண்டு காலை உடச்சி எடுத்துக்கோ.
ஒரே ஒரு
நீ தான் கேட்டு எடுத்துக்கோ. உட.
வரும்போது ஒரு பத்தாயிரம்
அது மட்டும் தான் எனக்கு சாப்பிட தெரியுது.
அது மட்டும் ஐயாயிரம் சில்லறை அனுப்ப வேண்டியிருக்கு. அனுப்பிட்டாங்கன்னா திருப்பி அதுலேருந்தே காசு வரும்.
வஞ்சிரம்
ஆஹா, வஞ்சாரம் சொல்லல.
இல்லையா?
அஞ்சு நான்
அவனுக்கு வேணுமா கொடுங்க, சண்டை போடுது.
என் பையனுக்கு ஒரு வஞ்சர மீன் பார்சல்.
வஞ்சிரம் இல்ல, இது பாறை.
ஆ பாறை மீனா? சூர்யா இது தலைன்னு நினைக்கிறேன்டா.
எல்லாத்தையுமே சாப்பிட்றோம், ஆனா மூடுக்கு தகுந்தாப்புல தான் சாப்பிட்றோம்.
ஆமாம்.
இப்ப
அப்புறம் இவன் சொன்னானே அரவிந்த், நீ வெஜிடேரியனா இருந்தா நான் உன்னை தூக்க மாட்டேன்டான்னு.
நான் தலையை தான் போட்டிருக்கேன்.
ஆ
நம்ம சொன்னது வரவே இல்லடா. துண்டு துண்டு பீஸு.
என் பையனுக்குன்னு வாங்கிட்டு நீங்களாம் வெளுத்து வாங்குறீங்களேடா, அவனுக்கு ஒரு வாய் கொடுங்கடா, பிள்ளை அலையுது.
ம் ம் இந்தா இந்தா
அவன் அங்கன்னு அவனுக்கு பிச்சு வச்சாச்சு, அதை சாப்பிட மாட்டான்.
அந்தா பாரு, கையை இழுத்து வாயில வைக்குதுப்பா. கொஞ்சம் தண்ணி கொடுப்பா அவனுக்கு. தம்பி பேக் எங்க? தம்பி பேக்.
சரி,
டேய் எனக்கும் கொஞ்சம் என்னங்கடா இப்படி ஆபரேஷன் பண்றீங்க?
எங்கடா போற? ஆமாதான், ஆனா செம சூடா இருக்கு.
ஆனா எனக்கு ஃப்ளஷ் மட்டும் எதுவுமே இல்ல. இந்த பக்கெட்லாம் வேண்டாம்.
போடு.
கடவுளே, ஏதாவது ஒன்னையாவது குடு. சோப்பு டப்பா வேண்டாம். பால் புட்டியா? நிறைய விதவிதமா வச்சிருக்காங்க, கலர் கலரா இருக்காங்க.
சரி அடுத்து அடுத்து.
அடுத்து என்ன ஒரே இதில் எத்தனை போடணும்?
இருடா இருடா.
நானும் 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 என்ன கூட என்ன
ஏய், நீ போடு, நீ போடு, நீ போடு, நீ போடு, நீ ட்ரை பண்ணு. ட்ரை பண்ணுடா. ஏய், அங்க பாருடி ஒரு விளக்கு.
அச்சிச்சோ.
எவன் போட்டது?
நான்
அந்த குருவி வந்தாலே
பிடிக்கல.
இந்தா வரேன். ஒண்ணே ஒன்று ஒண்ணே ஒன்று.
தம்பி
கூட நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்.
எனக்கு அந்த முயல்.
போடு போடு, ஏதாவது ஒன்று போடுங்க.
மோகனா மோகனா உங்களுக்கு தான் பையன் இது இருக்கு அக்கா. டூ மினிட்ஸ் வீடியோ எடுத்துருக்காங்க, முடிச்சுட்டு
ஐயோ ஏய், this is my gift. அப்ப எனக்கு இன்னொரு ஏய், நீ தான் கீழ போட்டியே. வேஸ்ட் ஆக்கிட்டியே.
ஏய் போடு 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 போடு, அடுத்து போடு.
ஐயோ, யாரா அவன்?
இந்த மானு, இந்த பூ- என்னது மீன் ஏதாவது ஒண்ணு.
ஏய் பொம்மையை கீழே போட்டான்டா.
சூப்பரா அழகா எங்கேயுமே அழகா விளையாட
ஒன்னே ஒன்று சும்மா நான் போடுவோம், கொடுக்க மாட்டாங்களா?
மோகன் தம்பி, thank you.
Come on அக்கா.
okay.
Come on come on come on.
ரெடியா?
இருங்க இருங்க, ஆ, எடுங்க எடுங்க. ரெடி ரெடி.
தம்பி, அம்மா அடிக்கவா?
அடிங்க.
மொத்தமாக எத்தனை கப்பு
அக்கா மிஸ் பண்ணிட்டீங்கக்கா.
எத்தனை கப்பு மொத்தம்?
ஆறு.
ஆறு தான் விழுந்திருக்கு, ஒண்ணுமே இல்ல.
இன்னும் ஒன்று விழுந்துருந்தா அட்லீஸ்ட் கிச்சனு.
ஒன்றும் இல்லைக்கா.
கீ செயினா?
ஆ அக்கா, ஆறுத பரிசு கீச்சன் கொடுக்குறாங்கக்கா.
ஆறுதல் பரிசா கீ செயினா?
ஆ ஐயா ஒரு நிமிஷம் இருடா, அவங்க நீங்கிக்கிட்டோம்.
சாரி.
அக்கா இன்னொன்னு அடிங்க.
சரி
இன்னொரு ட்ரை பண்ணுங்க.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா.
ஒரு இது எவ்வளோ? எவ்வளோ?
Twenty rupees.
ஐயோ என் பால பிடிக்கிட்டாங்க போ.
ஐம்பது ரூபாய்க்கு
இவன் அடிக்கிறான்.
ஏய் எப்படியா அடிச்சாரா?
அவ்வளோ நேரம் உட்காந்து ஆடுவேன். கீ செயின் எடுங்கடா, கலெக்ட் பண்ணுங்கடா.
ஆ
ஐயோ ஏன் ஏன் தப்பு?
ஏன்டா அம்மா, நீ இங்கே இரு, அம்மா உன்னை கொடுத்து தான் பெட்ரோல் போட்டிருக்கேன்.
டாடா.
நாங்க போறோம்.
ஆமா, பாய் பாய் பாய். உன்னையும் உங்க அப்பாவையும் பெட்ரோல் எவ்வளோக்கு போட்டிருக்கோம்? ஐநூறுரூவா பெட்ரோலுக்கு வித்தாச்சு.
ஐநூறுரூவாய்க்கு தெரியாங்கப்பா நம்மள.
ஒரு பத்தாயிரத்துக்கு கூட நம்ம ஒருத்தர் இல்லாமல் போயிட்டோமா சொல்லு.
சரி, ஓகே, போங்கன்ட்டாங்க.
அவனுக்கு போக சொல்லிட்டான். வண்டி எடுங்கப்பா.
போய் போய் ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்காங்க.
நான் யாரையும் மவுஸ் என்ன என்ன போய் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு வித்துட்டீங்களா?
காப்பி வேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணி கிளம்பு. என்ன பண்ற?